Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நான் வாசிக்க கேட்போமாக. ஏசாயா 55வது அதிகாரம் 9வது வசனம். உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்ததாய் இருக்கிறது. ஆமென். அதாவது உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்ததாய் இருக்கிறது. ஆண்டவருடைய நினைவுகள் மிகவும் உயர்ந்ததா இருக்கும். நம்ம நிறைய நேரத்துல நினைப்போம், என்னுடைய ஐடியா தான் சூப்பர், என்னுடைய எண்ணம் தான் நல்லா இருக்குது, நான் என் எண்ணத்தின் பிரகாரமே போறேன்னு சொல்லுவோம். ஆனா கர்த்தர்கிட்ட அந்த எண்ணத்தை கொடுத்து பாருங்க, அவருடைய நினைவுகள் நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் உயர்ந்ததா இருக்கிறது. ஸோ இந்த நேரத்துல எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நம்ம ஆண்டவருடைய கரத்துல கொடுத்து ஜெபிக்கலாம். ஆண்டவரே எனக்கு புரியலன்னு சொல்றீங்கன்னா, கன்ஃபியூஷனா இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் கையில கொடுத்துருங்க, ஜெபிக்கலாம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. இந்த புதிய நாளிலே அப்பா ஆண்டவரே, எந்தெந்த கன்ஃபியூஷனோடு நாங்க இருக்கிறோமோ, எந்தெந்த குழப்பத்தோடு இருக்கிறோமோ ஆண்டவரே, எல்லாத்தையும் நாங்க ஓரம் கட்டி இயேசு சுவாமி ஓரம் தள்ளி ஆண்டவரே உங்களுடைய உயர்ந்த நினைவுகளுக்குள்ளாக, உயர்ந்த எண்ணங்களுக்குள்ளாக எங்களை நாங்கள் வைக்க எங்களை உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம் அப்பா. நீங்க வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வழி நடத்துங்க, ஒவ்வொரு படிக்கிற பிள்ளைகளையும் வாலிப பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. முக்கியமாக வேலைக்கு போகிறவங்க, பிசினஸ் போறவங்க ஒவ்வொருத்தர் கூட ஆண்டவரே நீர் இருந்து அவர்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஆண்டவரே யாரெல்லாம் ஆண்டவரே ஏசப்பா என்னால முடிவு பண்ண முடியல, எனக்கு கன்ஃபியூஷனா இருக்குதுன்னு சொல்றாங்களோ, ஒருவருத்தருக்கும் கர்த்தர் அவங்க உம்முடைய ஆறுதலை கொடுத்து உம்முடைய நினைவுகளை ஆண்டவரே நீர் உயர்ந்த நினைவுகளை நான் ஆண்டவரே நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக இயேசு சுவாமி. தூர தேசத்துல படிக்கிற பிள்ளைகளுக்காக, வேலை செய்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே எல்லாவற்றையும் காத்துக்கொள்ளுங்க. யாரெல்லாம் இன்டர்வியூக்காக போறாங்களோ, விசா ட்ரை பண்றாங்களோ, அவங்களுக்கு பிஆருக்காக வெயிட் பண்றாங்களோ, எல்லாத்தையும் கர்த்தர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. முதியோர்களுக்காக ஆண்டவரே, பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. அதே மாதிரி அப்பா ஹாஸ்பிட்டல் இருக்கிற வியாதியஸ்தர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தருடைய நினைவுகள் உயர்ந்ததா இருக்கிறது அப்பா. உம்மை விசுவாசிக்கிற ஒருவருக்கும் ஆண்டவரே நீர் உயர்ந்த காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறீர். இந்த நாளை உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம், ஆசீர்வாதமாக்கி தருவீராக. எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் பார்த்துக் கொள்ளுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு முன்பாக உம்முடைய சமூகம் கடந்து போகட்டும் ஐயா. ஆண்டவரே எல்லா விதமான ஆண்டவரே குழப்பங்கள் எல்லாம் நீக்கி போட்டு இயேசு சுவாமி சமாதானத்தின் தேவன் எங்களை ஆளுகை செய்து ஆண்டவரே உம்முடைய உயர்ந்த நினைவுகள் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். தேவையோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் போதுமானவராய் இருங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமீன். கண்டிப்பாக கர்த்தருடைய கரத்துல உங்களுடைய எண்ணங்களை கொடுத்துருங்க. அவருடைய எண்ணங்கள் உயர்ந்ததா இருக்கிறது. God bless you all. Thank you so much. Have a blessed day.